என்ன ரங்கா, நியாயமா இது? அப்படிதாங்க இருக்குங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சாம்பியன் டிராபி ஃபைனல் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா New Zealand வந்து மோத போறாங்க. இதுக்கு நம்ம David Miller என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, என்னோட சப்போர்ட் வந்து New Zealand அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னால நீங்க கிரிக்கெட் ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இந்தியன் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்தியா கப் அடிக்கினாலும் பரவாயில்ல, சவுத் ஆப்பிரிக்கா கப் அடிச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நிறைய இந்தியன் ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஃபைனல் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா New Zealand கூட அவர் மட்டும் தனியாக போராடி செஞ்சுரி வந்து அடிச்சிருப்பாருங்க. அதுக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அவருக்காக இறக்கப்பட்டோம். பாவம் அந்த மனுஷன் நாக் அவுட் மேட்ச்னாலே சவுத் ஆப்பிரிக்காக்காக தனி மரமாக நின்று போராடிட்டு இருக்காரு. ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு இதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர் கடைசியில் பார்த்தீங்கன்னா New Zealand வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சிருக்காருங்க. நம்ம சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாவப்பட்ட டீமுங்க. நம்ம இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்தியாவுக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போன வருஷம் நடந்த 2020 ஃபைனல் மேட்சோட பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா நமக்கிட்ட வந்து தோத்துட்டு போயிட்டாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து ரொம்ப ஒரு இறக்கப்பட்டோம். ஆனால் அவரு பார்த்தீங்கன்னா இந்தியா New Zealand ஃபைனல் மேட்ச்ல New Zealand வந்து சப்போர்ட் பண்ணதாருங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் தப்பா தெரியலங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, New Zealand சவுத் ஆப்பிரிக்கா என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி டீம் தாங்க. ஃபைனல் வந்து இது வரைக்கும் அவங்க கப்பு அடிச்சதே கிடையாது. வேர்ல்டு கப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. அதனால என்னமோ நாங்கள் தான் வின் பண்ணல, சரி New Zealand வின் பண்ணணும்னு சொல்லி New Zealand வந்து சப்போர்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து அவர் இப்படி நினைச்சது பார்த்தீங்கன்னா என்னைய பொறுத்தவரைக்கும் தப்பா தெரியலங்க. Miller வந்து New Zealand தான் ஜெயிக்கணும்னு நினைச்சது உங்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு படுதா தவறுன்னு படுதான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.